சிம்சோன் கபாடி குழு நடத்துகின்ற கிறிஸ்துமஸ் நன்னாளை முன்னிட்டு நடைபெறுகின்ற மாபெரும் பெண்வழி கபாடி போட்டிக்கு வருகிறது. இந்த மேடையிலே சிறப்பு செய்து கொண்டிருக்கும் சிறப்பு செய்து சிறப்புரையாற்றி அமர்ந்திருக்கின்ற வரவேற்பு இருக்கின்ற என் அன்பு சகோதரர் சிம்சோன் கபாடி குழுவின் மாநில செயலாளர், பயிற்சியாளர் மற்றும் பாரதிய ஜனதா கட்சியின் மாநில விவசாய அணியின் செயலாளர் என் அருமை சகோதரர் எட்வின் செல்வராஜ் அவர்களே, வாழ்த்துரை வழங்கி அமர்ந்திருக்கின்ற தென்காசி மாவட்ட மாவட்ட தலைவர் என் அன்பு சகோதரர் ஆனந்தன் ஐயாசாமி அவர்களே, எனக்கு முன் பேசிய பாரதிய ஜனதா கட்சியின் மாநில துணைத் தலைவர் என் சுந்தர் அவர்களே, இங்கு நான் வந்திருக்கிறேன், இங்கு அருகில் தான் இருக்கிறேன் என்று சொன்ன உடனேயே என்னை காண வந்திருக்கிறேன், உங்களை காண வேண்டும் என்று சொல்லி இவரை தந்திருக்கின்ற பிரச்சாரத்துறையின் மாநில தலைவர் பாண்டியராஜன் அவர்களே, இங்கு சிறப்பாக பேசி ப்ரோ கபாடி வட இந்தியர்கள் தான் அந்த குழுக்களை வாங்குகிறார்கள், சிவந்தி ஆதித்தன் அவர்களின் தம்பி ஐகள் சிவந்தி ஆதித்தரின் புதல்வன் கிரிக்கெட் டீம் வைத்திருக்கிறார், ஆக அவரை கபாடி குழுவை வாங்க சொல்லுங்கள் என்று சொன்னார். உங்கள் அந்த சொல் நிச்சயமாக நிறைவேற நான் பாடுபடுகிறேன் என்று சொல்லி இங்கு சிறப்பாக பேசி அமர்ந்திருக்கின்ற மாநில செயற்குழு உறுப்பினர் ஈஸ்வரன் அவர்களே, மாநில பிரச்சார பிரிவு இணையமைப்பாளர் விவேகானந்தன் அவர்களே, மற்றும் மேடையில் இருக்கும் நம் முன்னோடிகளே, ஊர் பெரியோர்களே, தாய்மார்களே, அன்பர்களே, நண்பர்களே, ஊடக சகோதரர்களே, பத்திரிகை நண்பர்களே, காவல்துறை சகோதரர்களே, வரவேற்பளித்த ஊர் பொதுமக்களே, செல்போன் பெரியவர்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒன்று, என்னை பேச அழைக்கும் போது அது பசி நேரமாக இருக்கும், இல்லை என்றால் உறங்குகின்ற நேரமாக இருக்கும். இன்று பணியின் காரணமாக உறங்குகிற நேரம் வந்து கொண்டிருக்கிறேன் என்று தெரிகிறது. ஆகிய உங்களை தட்டி எழுப்பினால் உறக்கம் வராமல் அந்த கபாடி போட்டியை ஒரு பக்கம் இருபது நிமிஷம் மற்றொரு பக்கம் இருபது நிமிஷம் என்று நடைபெற வேண்டிய போட்டியை பதினைந்து பதினைந்து நிமிஷமாய் பிரித்திருக்கின்றேன் என்று எட்வின் அவர்கள் சொன்னார்கள். அது இருபது நிமிடமாக இருந்தாலும் நான் உட்கார்ந்து பார்க்க காத்துக் கொண்டிருக்கிறேன் என்று சொல்லி நான் இங்கு வந்திருப்பது உங்களுக்காக வந்திருக்கிறேனே, இந்த கபாடி போட்டியை பார்ப்பதற்காக வந்திருக்கிறேன், கிறிஸ்துமஸ் பண்டிகையை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதற்காக வந்திருக்கிறேன் என்று சொன்னால் மிகையாக. இங்கு அன்பு சகோதரர் சுந்தர் பேசுகையிலே நேற்றைய தினம் இருபத்தி கிறிஸ்துமஸ் தினத்தன்று நான் வராத காரணத்தை சொன்னான். கிறிஸ்துமஸ் பண்டிகையை ஒவ்வொரு வருடமும் எங்கள் வீட்டில் அது விமர்சையாக கொண்டாடுவதற்கு முக்கிய காரணம் என் மனைவி ராதிகா அவர்களின் தாயார் ஒரு கிறிஸ்தவர் என்பது பலருக்கும் தெரியாமல் இருக்கலாம். ஆக அதை அப்படியே வழி வழிபாட்டையும் அவர் வழிபட்டாலும் என் மனைவி அந்த கிறிஸ்துமஸ் விழாவை எப்போதும் என் அம்மாவின் நினைவாக அதை தொடர வேண்டும் என்று இந்த முறை அந்த விழாவை கொண்டாடலாமா வேண்டாமா என்னால் மறைந்து மூன்று நான்கு மாதங்கள் தான் ஆகிறது. நான் சொன்னேன், நிச்சயமாக அவர்கள் அதை விரும்புவார்கள், அவர்கள் மேலிருந்து உங்களை ஆசி வழங்குவார். ஆக அந்த பண்டிகையை நாம் கொண்டாட வேண்டும் என்று சொல்லி அதை கொண்டாடுகின்ற காரணத்தினால் நான் அடுத்த நாள் வருகிறேன் என்று அன்பு சகோதரர் எட்வினிடம் சொன்னேன். அதுபோல இங்கே வந்தோட கபாடி பார்ப்பதற்கு வருவதற்கு முன்பு இங்கு அளித்த வரவேற்பு மிக பிரம்மாண்டமான வரவேற்பு. அது வந்து அப்படி ஒரு வரவேற்பு நான் வந்து பல முறை பார்த்திருந்தாலும் அதுக்கு வந்து ஒரு கிறிஸ்துமஸுக்கு வந்து பரிசு கொடுக்கணும் என்று நினைச்சேன். ஆனால் என் கையில கட்டியிருக்க வாட்சை கட்டி எட்வினுக்கு அது பரிசாக கொடுக்குறதா? ஏன்னா இது ஒரு முயற்சிக்கான பரிசு, கிறிஸ்துமஸுக்கான பரிசு. உடனே நாளைக்கு பத்திரிகையாளர் விலை என்னன்னு கேட்டு இந்த விலையெல்லாம் நீங்க சொல்ல வேண்டாம். அது அன்பால் கொடுக்கப்பட்ட விலை, அன்பிற்கு கொடுக்கப்பட்ட விலை. அது விலை மதிக்க முடியாத ஒரு பொருளாக நீங்கள் என்றும் உங்கள் கையிலே கட்டிக்கொள்ள வேண்டும். காரணம், இதை கட்டும் போதெல்லாம் நீங்கள் விழிப்போடு இருக்க வேண்டும், விழிப்போடு இருந்து அனைவருக்கும் செயல்பட வேண்டும் என்பதற்காக மனசுல பட்டுச்சு ஏதாச்சும் ஒன்று எட்வன் கொடுக்கணும். ஏன்னா தொடர்ந்து என்னுடன் பயணிக்கின்ற பல சகோதரர்கள் ஒருவர் தான் எட்வன். அவங்க குடும்பத்தை பார்த்தீங்கன்னா அந்த ரோட்ல வந்து இன்னும் எல்லாரும் அவங்க அம்மா சொன்னாங்க, தம்பி நீங்க வந்து இந்த பொண்ணோட கல்யாணம் தான் வீட்டுக்கு வந்தீங்க, இன்று அவர் வளர்ந்து பெரியாராக தெரிகிறார்கள். ஆனா நான் மட்டும் தான் வயசு பின்னாடி போயிட்டு இருக்கேன். அதுல பல பேருக்கு பொறாமை, இவர் எப்படியா நூத்தி ஐம்பது நாள் நூத்தி ஐம்பது வருஷம் வாழ போறாரு. அதான் ஒரு மேடையில சொன்னேன், நூறாண்டு காலம் வாழ்கன்னு வாழ்த்துக்கிறீங்களே, அப்ப அவன் வந்து நூறாண்டு வாழக்கூடாதுன்னு வாழ்த்துறீங்களா? எனக்கு புரியல. ஏன்னா இப்ப எல்லாமே செய்தி. அதனால இன்னைக்கு நான் பெரிய செய்தி ஒண்ணு உங்களுக்கு சொல்ல போறது இல்லை. பத்திரிகை சொல்றேன், அன்பு சகோதரர்லாம் இங்க இருக்கீங்க. என்னை பொறுத்தவரை கபாடி என்பது சாதாரண ஒரு விளையாட்டு கிடையாது. முதல்ல கிறிஸ்துமஸ் பண்டிகை பற்றி அனைவரும் இங்கே பேசியிருக்கிறார்கள். இயேசுபிரான் பிறந்தது ஒரு சாதாரண ஒரு தொழுவத்தில் பிறந்தார் என்று சொன்னால் அதற்கு காரணம் ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்கின்ற போது அந்த அளவிற்கு இறைவன் இறை தூதராக வந்து இங்கு தன்னை மாய்த்துக் கொண்டு மீண்டும் உங்களுக்காக காட்சியளித்து அன்பையும் பாசத்தையும் விதைத்து விட்டு சென்றவர் தான் இயேசுபிரான் என்பதை நாம் உணர வேண்டும்.
அது அனைத்து அனைத்து மதங்களும் அதை அதைத்தான் சொல்கின்றன. ஆகவேதான் சமத்துவம் என்ற அடிப்படையிலே சமத்துவ மக்கள் கட்சியை தொடர்ந்து நடத்தி நான் தேசிய நீரோட்டத்தில் என்னை இணைத்துக் கொண்டதற்கு காரணம், என் வலது தோள்பட்டையில் இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பே நான் தேசிய கொடியை பதித்தவன். முதலில் நான் இந்தியன், அதன் பிறகு ஒரு தமிழன் என்பதை நான் உணர்ந்தேன். ஆக தேசத்தை சிறப்பாக எடுத்துச் செல்ல வேண்டும் என்ற அடிப்படையிலே நாம் பொருளாதார அடிப்படையிலே முதன்மையான இடத்தில் சென்று அடைய வேண்டும் என்ற அடிப்படையிலே யார் அதை சிறப்பாக நடத்தி செல்வார்கள் என்று பார்க்கும்போது நான் மூன்றாவது முறையாக முதலமைச்சராக திரு நரேந்திர மோடிஜி இருக்கையில அவரை பேட்டி கண்ட ஒரு பத்திரிகையாளர், அன்று முதல் அவரை ரசித்துக் கொண்டிருக்கிற ஒரு நபராக இருந்த காரணத்தினால்தான் இவர் ஒருவர் உலகத்திலேயே இன்று யார் முதன்மையான தலைவர் என்று கருத்து கணிப்புகள் சொல்லும் போது அந்த கருத்து கணிப்பிலே முதலில் இருப்பவர் நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடி என்பதை நீங்கள் நினைத்துக் கொள்ள வேண்டும். இந்த கபாடி விளையாட்டை பற்றி சொல்லும் போது இது சாதாரண விளையாட்டு அல்ல. This has got strategy என்று சொல்வேன். இது சாதாரண விளையாட்டம் எடுத்துக்கூடாது. ஒன்று, உடல் ஆரோக்கியம் இருக்க வேண்டும். உடல் ஆரோக்கியம் இருந்தால் மட்டும் கபடி விளையாடுவதற்கு அது போதுமானது அல்ல. ஏன்னா இது சிந்தனைக்குரிய ஒரு விளையாட்டு. இந்த ஒரே ஒற்றை மூச்சிலே விளையாடுகின்ற ஒரு விளையாட்டு. அந்த ஒற்றை மூச்சு மட்டுமல்லாமல் அந்த ஒற்றை மூச்சை பிடித்துக் கொண்டு இந்த பக்கம் போலாமா, இந்த பக்கம் போலாமா, தேவைப்பட்டா கொஞ்சம் ரிவர்ஸ்ல வரலாமா, அப்புறம் பாயலாமா என்ற சிந்தனை உடைய உடைய ஒரு நபராக இருக்கும்போது உங்களை நீங்கள் ஒரு சிறந்த ஸ்ட்ராட்டஜிஸ்ட், சிறந்த தலைவனாக உருவாக்கி கொண்டிருக்கிறீர்கள். உடல் வலிமை வேண்டும், உடல் ஆரோக்கியம் வேண்டும், மனதில் உறுதி வேண்டும். அந்த சிந்தனைகள் எல்லாம் சிறப்பாக சிதறடிக்காமல் எதிரியை எப்படி வீழ்த்துவது என்று நீங்கள் நினைத்து பார்க்கும்போது உங்க குழுவோடு நீங்க சேர்றீங்க. சில சமயம் விட்டு கொடுக்கின்ற ஒரு இதுவும் யுக்தியும் இதில் இருக்கிறது. வெளியே உட்கார்ந்துருக்கிற உள்ள வரணும், அவுட் ஆயிட்டு வெளியே போயிட்டாரு அப்படின்னு தான் அவுட் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு பாயிண்ட் எடுத்தோம் அவர் உள்ள வர வைக்கிறதுக்கு இப்படி பல சிந்தனைகள் செல்வதுதான் கபாடி. இவ்வளவு தூரம் பேசுறாரு, ஒரு கபடி விளையாடுவார்னா விளையாடுவேன், எல்லா விளையாட்டும் நான் விளையாடுவேன். ஏன்னா எங்க அப்பா என்னை அப்படி உருவாக்கிட்டார். எந்த ஒரு விளையாட்டா இருந்தாலும் சரி, ஒரு விளையாட்டு வீரனாக இந்த உடல் ஆரோக்கியம் முதலில் முக்கியம். சுவரன் சுவரன் சுவர் இருந்தால் தான் சித்திரம் என்பதை போல அந்த உடல் ஆரோக்கியம் மிக மிக அவசியம். அந்த உடல் ஆரோக்கியம் அவசியம் என்று சொல்லும் போது விளையாட்டு போட்டிகளை நடத்தும் போது அந்த விளையாடுறதுக்கு வந்து உடல் ஆரோக்கியம் இருந்தால் மட்டும்தான்.